அனைவருக்கும் வணக்கம். ஒரு சமநிலை மூச்சு தியானம் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். Balanced breathing meditation. மூச்சினை பயன்படுத்தி மனசை எப்படி ஒரு சமநிலைக்கு கொண்டு வர்றது, எப்படி நம்ம ஒரு ஆவரேஜாக இருக்கிறது. ஆவரேஜ்னால் ரொம்ப ஹையில் ரொம்ப லோவில் இல்லாமல் எப்படி ஒரு மீடியம் ஆவரேஜாக நம்ம மனசை வச்சுக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். எக்ஸாம்பிள், ஒரு 10 எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஒரு அளவுகோல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு 10 கவுண்டில் இருக்கிற ஒரு ஸ்கேல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நாம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில், டிப்ரெஷனில், ஒரு மனச்சோர்வில், ஒரு சோகத்தில் இருக்கிறோம் அப்படின்னா நம்பர் 1 ரொம்ப லோவில் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்போது நம்ம ஆவரேஜ்னால் இந்த 1லேருந்து 10க்கு நடுவில் நாம் வந்துடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு 5 இயல்பாக செல்லக்கூடிய உள்மூச்சையும் வெளிமூச்சையும் நாசிகள் வழியாக செல்லக்கூடிய வெளிவரக்கூடிய வெளிமூச்சையும் கவனிக்கணும். ஒரு ஒரு மூச்சும் கவுண்ட்டு. இப்போ ரொம்ப லோவில் இருக்கோம் அப்படின்னா, ஒரு சேட்னஸில் இருக்கோம் அப்படின்னா ஒரு உள்மூச்சு வெளிமூச்சு 1, அப்புறம் 2, 3, 4, 5. அப்போ இதுதான் ஆவரேஜ் மீடியம், அதுதான் மனமற்ற நிலை. அப்போ அந்த 5 சுவாசம் மூலமாக நாம் ஒரு மீடியம் ஆவரேஜ், ஒரு பேலன்ஸ்டு, ஒரு சமநிலைக்கு வந்துட்டதாக அர்த்தம். நாம் அதை உணர முடியும். அதே போல் ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட், ஒரு தாட்ஸ் நம்ம கண்ட்ரோலில் இல்லாமல் இருக்கிற ஒரு மூமெண்ட்டு, ரொம்ப மகிழ்ச்சி ஆரவாரம். அப்போது நாம் 10ல் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ 10லேருந்து நாம் குறைஞ்சி ஒரு மீடியம் ஆவரேஜ் சமநிலைக்கு வந்துடணும். அப்போ ஒரு 5 ப்ரீத்திங், ஒரு 5 இயல்பாக செல்லக்கூடிய உள்மூச்சு வெளிமூச்சு கவனிக்கணும். 5 மூச்சு. அப்போது 10, 9, 8, 7, 6. அப்போ இதுக்கப்புறம் அந்த 6க்கு அப்புறம் நாம் ஒரு ஆவரேஜ், ஒரு சமநிலை, ஒரு பேலன்ஸ்டாக நாம் ஃபீல் பண்ணுவோம். இப்போது நாம் யோசிக்கலாம், நாம் ஹாப்பியாக தானே இருக்கிறேன், ஏன் அந்த ஒரு ஃபீலை கூட நான் ஏன் ஆவரேஜுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது பிரச்சனையாக தான். ஒரு சேட் ஃபீல் அப்படின்றது சீக்கிரம் போயிடணும், ஹாப்பியான மொமெண்ட் அப்படின்றது நீடிக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கிறது தான். ஆக்சுவலாக ரெண்டுமே நம்மளுடைய இன்ட்ராக்ஷன், நம்மளுடைய லேபிள், நாம் அதோட அடையாளப்படுத்திக்காமல் இருந்தோன்னா ரெண்டுமே போயிடும், சீக்கிரமாக போயிடும் அந்த ஃபீல். அதனால் ஹாப்பி மூமெண்ட்டோ சேட் மூமெண்ட்டோ ரெண்டுமே கடந்து செல்லக்கூடிய மேகம் போல் போகக்கூடிய ஒரு ஃபீல் தான். அதனால் நம்ம அதை வித்தியாசப்படுத்த வேணாம், வேறுபாடு இருக்குது அப்படின்னு நினைக்க வேணாம். ரெண்டுமே ஒன்று தான். லோவில் இருந்தால் 1, 5 ப்ரீத்திங்கில் சமநிலைக்கு வந்துடுறோம். அதே போல் ஹாப்பி ஹையில் 10ல் இருக்கும் அப்படின்னா 5 ப்ரீத்திங் 6ல் வந்து சமநிலைக்கு வந்துடுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், தொடர்ந்து செய்யுங்க. தொடர்ந்து ஒரு 28 நாளைக்காவது தொடர்ந்து எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் செய்யுங்க. சாப்பிட்ட உடனே பண்ணக்கூடாது, வயிறில் கொஞ்சம் இடம் இருக்கணும். நீங்கள் அந்த மூச்சு காற்றை உணரணும், இயல்பாக செல்லக்கூடிய மூச்சு காற்றை கவனிக்கணும். 5 ப்ரீத்திங் டெக்னிக் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ரொம்ப சோர்வாக இருக்கும் அப்படின்னா 1லேருந்து 5 வரை 5 ப்ரீத்திங் கவனிக்கணும். ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டையும் நாம் சமநிலைக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னா 10 to 6 5 breathing, 10 9 8 7 6 அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். நன்றி.